இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர் டேனியல் பாலாஜி பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாரு. இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் கோயில் கட்டியிருக்காரு. ஸோ வந்து அவர் இறந்து போனதுக்கான ரீசன் கோயில் கட்டியிருக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
கோவில் கட்டுறதுல சில முறைகள் இருக்குது, ஆகம விதிகள் இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி செஞ்சோம் அப்படின்னா சில பாதிப்புகள் எதுவுமே இதுவாகாது.
ம்.
அதை சரியாக பண்ணணும். நாம் இந்த மாந்திரிக சாமி இது பண்ணுறோம், எங்களுக்கு அது தெரியும் இது தெரியும், அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், எதுவுமே தெரியாது. நாம் வழிபடுற நம்மளோட குலதெய்வம், நம்மளுக்கு உயிராக நிற்கிற நம்மளோட இஷ்ட தெய்வம், நாம் இருக்கிற இடத்துல இருக்கிற எல்லா தெய்வம், இந்த 3 தெய்வமும் நமக்கு பலமாக நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா
ம். ம். இந்த சாமிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் அவங்க நினச்சது நடக்கும்?
சாமியை மனசை உருகி எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளை படித்து நம்ம கேட்டோம்னா அந்த கேள்வி வந்து சரியானதாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் சரி பண்ணி தருவார்.
சார், நீங்கள் ரொம்ப கஷ்டமாக வந்து உணர்ந்த ஒரு பிரச்சனை, ஆனால் நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு பிரச்சனையை நீங்கள் சொல்ல முடியுமா?
சில பிரச்சனைகளுக்கு இதை சரி பண்ண முடியாது, இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்கும். ஆனால் நான் அதை முடியாதுங்கிறத நான் விட மாட்டேன். முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நான் எதுக்கு, நீங்கள் எதுக்கு? அல்லாஹ் கும்பிட்றேன், இது இயேசு கும்பிட்றேன், எது வேணாலும் கும்பிடலாம் எல்லாம். ஆனால் மனுஷ சக்திக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்குது. நான் அந்த சக்திக்கு கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கிறேன்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் ஸ்ரீ பொன் karuppasamy கோயில் நிர்வாகி தான் இருக்காங்க. இந்த கோயில் எதுக்கு கட்டினாங்க, இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு எந்த காரணத்துக்காக வந்தது, எந்த வயசுல வந்தது?
ஆன்மீக ஈடுபாடுங்கிறது வந்து சின்ன வயசுலேயே இருந்தது.
ம்.
சின்ன வயசுலேயே உடம்புல இருந்திருக்குது. 9 வயசுலேயே எனக்கு சாமி வந்திருக்குது.
ம்.
சின்ன வயசுலேயே அது இருந்தது தான். ஏன்னா ஏன் அது இருந்ததுன்னா, எங்கள் தாத்தா சாமி ஆடுவாங்க, அடுத்து எங்கள் அப்பா, அடுத்து எங்கள் அண்ணா இருக்கிறாரு, அவருக்கு வரல, எனக்கு சாமி வந்தது. அது 9 வயசுல எங்கள் குலதெய்வம் கோயிலில் சாமி வந்திருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து நாங்கள் தொழிலில் அந்த மாதிரி தான் ஒரு ஹோட்டல் வச்சு தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் சாமியோட ஈர்ப்பு வந்து எனக்கு ஒரு கோவிலுக்கு அழைப்பு வந்தது.
ம்.
நாங்கள் போய் சாமி தொண்டு பார்க்குற அளவுக்கு ஒரு சாமிக்கு தொண்டு பார்க்குற மாதிரியான ஒரு அழைப்பு வந்தது.
ம்.
அங்கே போய் அந்த ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்தாரு, அதை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா சொந்தமாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி தந்தாங்க.
ஓகே.
முதல்ல வந்து நான் இருந்தது மதுரவாயல் சுடலமாட சாமி கோயில்னு ஒரு கோவில். மதுரவாயலில் சுடலமாட சாமி கோயில் இருக்குது, அங்கே karuppasamy கோயில் இருக்குது. அங்கே இருந்தேன். அங்கே எனக்கு தொண்டு பண்ணுற ஒரு வாய்ப்பாக சாமி அமைச்சு கொடுத்தாரு.
ம்.
எங்கள் குலதெய்வ அமைப்பு கோயிலும் அவர் அப்படிங்கிறதுனால அந்த அமைப்பு வந்ததாங்கிறது தெரில, வந்தது. அங்கே போய் தொண்டு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து சாமிக்கிட்ட வந்து நான் பேசுவேன், சாமிகிட்ட கேட்குறது, அருள் வாக்கு சொல்கிறது அங்கேயுமே அதுதான், அது என்னோடய ஒர்க்கு.
ம்.
அது அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாமிக்கிட்ட நின்று வேலை அந்த கேட்கும் போது எனக்கு நான் எல்லாமே சிறப்பாக இருக்குது, நீ பண்ணுறது உனக்கு என்ன வர வேணுன்ற மாதிரியான ஒரு கேள்வி தான் அந்த சாமிக்கிட்ட இருந்து கேட்ட மாதிரி இருந்து திருப்தியாக இருக்குது அப்படின்னு. இப்போ எனக்கு நான் சொந்தமாக ஒன்று அமைச்சு எல்லாருக்குமே நான் திருப்தியாக சில விஷயங்கள் பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், முடியாது அப்படிங்கிறத நம்ம முடிய வச்சு காட்டணும், ரொம்ப முடியாதவங்க உடம்பு முடியாதவங்க சில விஷயங்கள் நம்ம சரி பண்ணுறோம், அதை முழுமையாக நம்ம சொந்தமாக இருந்து பண்ணணும் எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே கேட்ட வரம் தந்தங்கிற மாதிரியான ஒரு வாக்கு வந்தது. வந்த 3ஆம் நாள் அந்த கோயிலேருந்து நான் வெளியில் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு.
ம்.
2 வருஷம் பயங்கரமான போராட்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தரமாக அந்த இடத்துல எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு கோவிலை.
அந்த போராட்டங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா?
போராட்டங்கன்னா அதாவது அதை வந்து நிறைய, அதை வந்து வெளியில் வந்த உடனே நினச்சேன், என்ன கேட்டேன் நம்ம இந்த சாமிகிட்ட, நம்ம சாமிகிட்ட நம்ம என்ன கேட்டோம், சொந்தமாக ஆக்கணும்னு நினச்சோம், நமக்கு இவ்வளோ கஷ்டங்களையும் அடுத்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்.
ஆனால் அவர் என்னை செதுக்கியிருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாத்தையுமே இதை எப்படி கொண்டு வரணும், இதை எப்படி உருவாக்கணுங்கிறது அந்த 2 வருஷம் நிறைய விஷயங்கள் பணத்துக்காக இதை உருவாக்குறதுக்காக நிறைய போராட்டங்கள் போராடணும்.
ம்.
நிறைய இடத்துல கேட்டோம், பணம் கேட்டாங்க, அலைஞ்சிங்க அலைஞ்சு நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிற கொஞ்சம் ஊரில் இருந்த கொஞ்சம் இடங்கள் இது இது பண்ணி அதை விற்று எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து இது பண்ணி கட்டி எல்லாருக்கும் எல்லாம் பண்ணணும். சில விஷயங்கள் முடியாது அப்படிங்கிறத சாமியால் முடிய வைக்க முடியும்.
ம்.
அதை நான் நிறைய இடத்துல உணர்ந்திருக்கேன். நம்ம சாமியை மனசை உருகி எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளை படித்து நம்ம கேட்டோம்னா அந்த கேள்வி வந்து சரியானதாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் சரி பண்ணி தருவார். அந்த அந்த விஷயங்களை நான் உறுதியாக பார்த்துருக்குறேன். அதனால் அதன் மூலியமாக நிறைய பேருக்கு நன்மை பண்ண முடியும். அதனால் நம்ம சொந்தமாக இதை உருவாக்கி எல்லாருக்கும் நன்மை பண்ணணும், திருப்தியாக எல்லாருக்கும் வந்து சாமிக்கு திருவிழா முடிச்சதுக்கப்புறம் அதை அந்த சாமிக்கு, நம்ம சாமிக்கு வந்து கருப்பசாமிக்கு வந்து கடா வெட்டுறது தான் அது பிரதானமானது.
ம்.
அவருக்கு திருப்தியாக கடா வெட்டி அதை எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணணும், திருப்தியாக எல்லாருக்கும் சரி பண்ணணும், முடியாத பிரச்சனைகளை சரி பண்ணணும். அது அவர் மூலியமாக சரி பண்ண முடியும், அதை உணர்ந்திருக்கேன். அதை முழுமையாக இதுவாக பண்ணணும் சுதந்திரமாக அப்படிங்கிறக்காக நான் போராடி பண்ணின ஒரு விஷயம் இது. ஒரு கோவில் 2 வருஷம் ஆகுது.
இந்த கோயில் கட்டி எவ்வளோ வருஷம் ஆகுது? 2 வருஷம் ஆகுது. 2 வருஷம்.
2வது வருஷ திருவிழா இப்போ நடக்க போகுது.
ஓ, சூப்பர்.
சித்திரை மாதம் 2வது வெள்ளி, தமிழ் மாதம் சித்திரை மாதம் 2வது வெள்ளி, ஏப்ரல் 26ஆம் தேதி 25, 26, 27 3 நாள் திருவிழா மிக சிறப்பாக நடக்க போகுது.
ஆ.
இது 2வது திருவிழா.
ஓகே. திருவிழால நீங்க என்ன மாதிரி சிறப்புகள்லாம் வந்து கருப்பசாமிக்கு பண்ணுவீங்க?
அப்புறம் சாமிக்கு காலையில், அதாவது வந்து முதல் நாள் வந்து குடியழைப்புன்னு சொல்லி சாமியை அழைச்சி வர்ற மாதிரியான ஒரு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலேருந்து தீர்த்தம் எடுத்து வருவோம்.
ம்.
சாமிக்கு வந்து முதல் நாள் தீர்த்தம் எடுத்து சாமியை அழைச்சி வர்ற மாதிரியான இங்கே வச்சு பூஜை பண்ணிவிட்டு சாமியை அழைச்சி குடியழைப்பு வருவோம். வந்து இங்கே வந்து பூஜைகள் நடக்கும். சாமிக்கு ஹோமெல்லாம் வளர்த்து பூஜைகள் எல்லாம் நடக்கும். நைட்டு 12 மணிக்கு சாஸ்தா பிறப்புங்கிற ஒரு பூஜை நிகழ்வுகள் நடக்கும். சாமியை அழைச்சி சாமி வரக்கூடிய ஒரு பூஜை.
ம்.
அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து பால் குடம் எடுப்போம். அதுவும் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலேருந்து தான் பால் குடம் தீர்த்தம் எடுத்து வருவோம். சாமிக்கு சிறப்பு தீர்த்தம் எடுத்து வருவோம். எடுத்துகிட்டு வந்து இங்கே பூஜைகள் மதியம் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஹோமாவில் வந்து பூஜைகள் பண்ணி அதுக்கப்புறம் அபிஷேகம், அலங்காரம், பூஜைக்கு மதிய பூஜைக்கான எல்லா வேலைகளும் பண்ணி படையெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த பூஜை முடியவும் மஞ்சப்பால் நீராடுவோம். மஞ்சள் வந்து ஒரு பாத்திரத்தில், அது வந்து ஒரு பானையில் வந்து மஞ்சள் தண்ணியில் நல்லா கொதிக்க இது பண்ண விடுவோம். அது நல்லா கொதித்து வரும்போது அதை எடுத்து சாமி வந்து மேலே கையை வச்சு, வெறும் கையை வச்சு எடுத்து இது பண்ணுவாங்க. தலையில் ஊற்றிக்கிற மாதிரியான ஒரு பூஜை. அது வந்து மஞ்சள் நீராடுதல் சாமிக்கு. அது ஆமாம், நான் தான் ஆமாம்.
அது நீங்க பண்ணுவீங்களா? ஓகே. இப்போ வந்து திருவிழா அன்னைக்கு நிறைய மக்கள்லாம் இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்க வந்து இந்த சாமி கிட்ட இப்போ நீங்க வந்து அந்த மஞ்சள் நீராடு அந்த மாதிரிலாம் பண்றீங்க. இந்த சாமிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணா அவங்க நினைச்சது நடக்கும்?
உள்ள அன்பை தவிர வேறு எதுவுமே பெருசாக எதுவுமே கிடையாது. அவர் முன்னாடி வந்து நின்று உள்ள அன்போட மன திருப்தியோட மனதோட எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம்.
நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை அவங்ககிட்ட கேட்கணும். ஆனால் எனக்கு நான் நடத்தி தந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு இது தரேன் அது தரேன்னு சில பேர் வேண்டிடுவாங்க.
ம்.
வேண்டிட்டு அது செய்யாமல் போகும்போது வந்து சில விஷயங்கள் இதுவாகும். நான் எதுவுமே கேட்கலையே அவங்ககிட்ட, நான் நடத்தி தந்தால் சில விஷயங்கள் நான் அது தரேன் இது தரேன் நீ தானே வேண்டிக்கிட்ட ஏன் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை மறந்துடுவாங்க.
ம்.
சில பேர் வந்து நின்று கேட்பாங்க, நான் வந்து சரியாயிடுச்சு முதல்ல, இப்போ சரியாகலை அப்படின்னு கேட்பேன்.
ம்.
சரியானதுக்கு நீ என்ன பண்ணங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வரும். அது நம்ம அன்பாக விரும்பி செய்கிறது தான். ஒரு ரூபானாலும் சரி, ஒரு கற்பூரமாக இருந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்சது செய்கிறது தான். எதுவுமே கட்டாயம் கிடையாது இந்த கோயிலில் சாமிகிட்ட வேண்டிக்கிறது.
ம்.
ஆனால் மனசு உருகி வேண்டுனா எந்த ஒரு பிரச்சனையும் அவர் சரி பண்ணி தருவார். சில பேர் நான் வந்தேன், எனக்கு ஒரு விஷயம் கேட்டேன், அது நடக்கலை, அதுக்கப்புறம் நான் வரல அப்படிம்பாங்க. அது கேள்வி இல்லை. இறைவனை வந்து உணர்ந்து அவர்கிட்ட நீ நான் உன்னை வந்தேன், உன்னை நம்பி வந்தேன், நீ எனக்கு சரி பண்ணி தரணும், சரி பண்ணி தருவேங்கிற நம்பிக்கையில் நான் போராடுறேன், நீ தந்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு அன்பாக லயப்பட்டு கேட்டால் எந்த விஷயத்தையும் அவர் சரி பண்ணி தருவார். அதனால் நாம் வந்து கேட்க வேண்டியதெல்லாம் இறைவன்கிட்ட முழுமையான அன்பை மட்டும்தான். அன்பாக வந்து ஒரு உணர்வாக வந்து இந்த இடத்துல வந்து நின்று நம்ம பிரச்சனைகளை சொல்லி கண்ணீர் விடுற கண்ணீருக்கு மிஞ்சி எதுவுமே பெருசு கிடையாது. அந்த கண்ணீருக்கு அவர் இறங்கி வந்து நிற்பார், நின்று தான் ஆகணும், நடத்தி தருவார். வேறு எதுவும் பெருசாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. திருவிழா வந்து நைட்டும் அதே மாதிரி நைட்டு பூஜைகள் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
கோயில் திருவிழா இதெல்லாம் வந்து பகலில் நான் இந்த விஷயம் சொன்னேன்ல, அதுக்கப்புறம் நைட்டு அதே மாதிரி சாமிக்கு படையல் போட்டு முன்னாடி வந்து அசைவ படையல் போட்டு எல்லாம் இது பண்ணுவோம்.
ம்.
கடா வெட்டுவோம் சாமிக்கு வெட்டி நைட்டு 12 மணிக்கு சாம கொடை அப்படிங்கிறது நடக்கும்.
ம். சாம கொடைன்னா?
சாம கொடைன்னா 12 மணி, 12 மணிங்கிறது அர்த்தராத்திரியான பூஜை இல்லையா, அர்த்தராத்திரி இரவு, நடு இரவு அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம். ம்.
அதனால் அது சாம கொடை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு இது. படையல் அசைவ படையல் போட்டு சாமிக்கு படையல் எல்லாம் போட்டு அலங்காரங்கள்லாம் பண்ணி நல்லா திருப்தியாக என்ன உண்டோ மது வகைகள்லாம் படைச்சிருப்போம் சாமிக்கு, முட்டை இது எல்லாமே இருக்கும் அசைவ படையல்.
ம். ம்.
அதே மாதிரி கடா வெட்டுவோம், வெட்டி பூஜை கொடுப்போம். பூஜை முடித்த உடனே அவர் விரும்பினார்னா மயானம் பக்கத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு வருவார். அங்கே போய் முட்டை கொடுத்துட்டோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விதியை போட்டுட்டோ அங்கே போயிட்டு ஒரு பூஜை இது பண்ணிட்டு வருவார் மயானம்.
அவர் எப்படி போவார் எனக்கு புரியல.
சாமி வந்து என் மூலியமாக இப்போ நான் ஆடுறேன் இல்லையா, என் மூலியமாக வந்து அங்கே மயானத்தில் போய் முட்டை கொடுக்கவோ இல்லை பூஜை பண்ணவோ பண்ணிட்டு வருவோம்.
ஆ.
நைட்டு மயான பூஜைகள் நடக்கும். அதுக்கப்புறம் சிறப்பு படையல் பூஜையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் அதை அன்னதானமாக பண்ணுவோம்.
ஓகே. திருவிழா நாட்கள்ல வந்து கடவுளுக்கு இவ்வளோ பண்றீங்க. மத்த நாட்கள்ல அவருக்கு பண்ற அபிஷேகங்களும் பூஜைகளும் எப்படி இருக்கும்?
சாதாரண நாட்களில் தினமும் 5 கால பூஜை இங்கே நடத்திட்டு இருக்கிறோம்.
ம்.
காலையில் வந்து காலையில் வந்தோன்னா ஒரு 6, 6:30 மணிக்கு நட திறந்துருவோம். 6 மணிக்கு திறந்து முதல் ஒரு பூஜை, ஒரு தீபாரதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம், பால் இது எண்ணெய் காப்பு சாத்திட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணுவோம்.
ம்.
அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம்லாம் பண்ணி காலையில் வந்து நெய்வேத்தியம், பச்சரிசியில் சாதம் இது பண்ணி அதில் வந்து நெய் இது பண்ணி நெய் ஊற்றி நெய்வேத்தியம் மாதிரி சாமிக்கு காலையில் இது பண்ணுவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறமா 11 மணிக்கு ஒரு பூஜை, தீபாரண பூஜை, நிறைவு பூஜைன்ற மாதிரியான கணக்கு.
ம். ம்.
சாதாரண நாட்கள் 11 மணி. வெள்ளி செவ்வாய் வந்து காலையில் 9 மணிக்கு பூஜை, வெள்ளி செவ்வாய் வந்து ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் கோவில் இருக்கும், இது பண்ணுவோம்.
ம்.
நைட்டு அதே மாதிரி வெள்ளி செவ்வாங்கிறது நைட்டு வந்து 7:30 மணிக்கு சிறப்பு பூஜை நடக்கும், படையல் போட்டு. வெள்ளியும் செவ்வாவும் பிரதான வெள்ளி செவ்வாய் எப்போவுமே படையல் போட்டு பூஜை பண்ணுவோம், சைவ படையல். திருவிழாவுக்கு மட்டும்தான் சாமி முன்னாடி அசைவ படையல் போடுவோம். மற்ற நேரம் சாமிக்கு கோழி அதுகெல்லாம் வெளியில் வச்சு இலையை வச்சு அதை இது பண்ணி கொடுப்போம். சாதாரண நாட்கள் கடா அப்படிங்கிறது வந்து தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சாமிக்கு கடா கொடுப்போம்.
சாமிக்கு பூஜை பண்ணும்போதோ இல்லை திருவிழா நாட்கள்லையோ நீங்க சாமிக்காக ஏதாச்சும் விரதங்கள் இருப்பீங்களா?
ஆமாம், அந்த நேரம் சாமிக்கிட்ட இருக்கிற போது, அதாவது வந்து சைவ முறை இதுதாங்கிறது அவருக்கு இல்லை.
ம்.
நம்ம சாமியை தொட்டு வேலை செய்யும் போது மட்டும் நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாமல், அசைவத்தையும் சாப்பிடாம எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் இது பண்ணணும்.
ம்.
எங்கள் முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட எண்ணங்களை வந்து இது பண்ணிவிட்டு சாமிகிட்ட வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் அடக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு முறைகள் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சாமிக்கிட்ட இருக்கும்போது மட்டும். அப்புறம் இரவு நட சாத்திட்டு போனதுக்கப்புறம் எது வேணாலும் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிடுவோம், இது அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை.
ம்.
ஆனால் சாமி பூஜை பண்ணும்போது சுத்தமாக அவருக்கு இது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர் டேனியல் பாலாஜி பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாரு. இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் கோயில் கட்டியிருக்காரு. ஸோ வந்து அவர் இறந்து போனதுக்கான ரீசன் கோயில் கட்டியிருக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த நேரம் காலம் பார்க்குறது, இந்த யாகம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நம்ம பண்ணணுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஒருத்தவங்களோட அந்த கருத்துக்கள் அது வேண்டாம். நான் பொதுவான விஷயங்கிறத வேணால் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
பொதுவாக என்னங்கிறத சொல்கிறேன். ஒருத்தங்களை அது என்ன ஆச்சு ஏதாச்சும் அது நாம் அது அது இது பண்ண விரும்பலை, அது வேணாம்.
ம்.
கோவில் கட்டுறதுல சில முறைகள் இருக்குது, ஆகம விதிகள் இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி செஞ்சோம் அப்படின்னா சில பாதிப்புகள் எதுவுமே இதுவாகாது.
ம்.
அதை சரியாக பண்ணணும், அது பண்ணலாம், அதுக்கான முறைகள் இருக்குது.
ம்.
என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல போய் நம்ம கோயில் கட்டுறோம் அப்படின்னா முதல்ல அந்த எல்லை தெய்வம் யாருங்கிறத பார்க்கணும். அந்த எல்லை தெய்வத்தோட அனுமதி நம்மளுக்கு கிடைக்குதாங்கிறத பார்க்கணும், சரிங்களா?
ம். ம்.
அந்த எந்த இடத்துல நம்ம கோவில் ஆலயம் உருவாக்குறோமோ அந்த இடத்துல இருக்கிற எல்லை தெய்வங்கள் இருக்கும். அவங்க இதுக்கு சம்மதிக்கிறாங்களா, அவங்களுக்கு இது விருப்பமாங்கிறத அவங்கள்ட்ட ஒரு உத்தரவு கேட்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு எல்லை தெய்வங்கள் இருக்கும், இருக்காமல் இருக்காது, கேட்கணும். அதுக்கப்புறம் அந்த மண்ணில் வந்து தெய்வம் உட்கார்றதுக்கான அமைப்பு இருக்கான்னு சொல்லி கையில் மண் எடுத்து அந்த நம்ம கோயில் நடத்த போகிற இடத்துல அந்த மண் எடுத்து பார்ப்பாங்க. அது ஒரு முறை. அதுக்கப்புறம் சோழி பிரசன்னம் பார்ப்பாங்க, ஜோதிட பிரசன்னம் பார்ப்பாங்க. இப்படி நிறைய நிறைய முறைகள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு முறைகள் இருக்குது, முறைப்படி பார்ப்பாங்க. பார்த்து அதுக்கு என்ன பண்ணுவாங்க. இப்போ நான்லாம் எந்த ஒரு முறைகளுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே karuppasamy தான். அவர் என்ன சொல்கிறாரோ, என்ன நினைக்கிறார், என்ன நினைக்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நான் செஞ்சுருவேன். எல்லாமே எனக்கு எல்லாமே அதுதான். ஆனால் வந்து நான் எல்லை தெய்வத்தை அந்த முறைகள் படியும் நான் கேட்பேன். முறைகள் எனக்கு பிடிக்குங்கிறதோட எல்லாத்தையும் மீறி அவர் ஆசை இருந்தால் எதையுமே பண்ண முடியும். ஒரு தெய்வம் நம்ம பக்கத்தில் நின்று பேசுகிறாங்க, நிற்கிறாங்க, நமக்கு துணையாக நிற்கிறாங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் இது பண்ண முடியும். அவங்க உத்தரவு கேட்டு கேட்டு செஞ்சோம்னா எதுவுமே சாத்தியமாகும். இது என்னோட அடுத்த கட்ட அந்த இது. ஆனால் முறைகள் இதெல்லாம் இருக்குது, முறைப்படி செய்வாங்க. அந்த மண்ணில் உயிர் சக்தி இருக்கா, அந்த மண்ணில் தெய்வத்தோட ஈர்ப்பு இருக்குதா, அவங்க எந்த இடத்துல அமர விரும்புகிறாங்க, அவங்களோட முறைகள் என்ன, எத்தனை வருஷத்துக்கு அவங்க அதில் வேகமாக இருப்பாங்க, அது எந்தெந்த இடத்துல அவங்க உட்காரணும், இந்த கோயிலோட அமைப்புகள் என்ன, இதெல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. என்னை பொறுத்தவரை எனக்கு அவர் நீ இதை பண்ணு, இந்த இடத்துல பண்ணு, நான் நிற்கிறேன்னு சொன்னார். நான் அதுபடி இது பண்ணேன். ஆனால் முறைகளும் பார்த்தா நான் முறைகளோட அது அவரோட பதில் தான் முக்கியமானது. அது எனக்கு நல்லா சரியாக இருந்தது. அதனால் நான் அதை பார்த்து பண்ணேன். இந்த இடத்துல வை, இந்த அமைப்பில் வைங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் எனக்கு கேட்டுகிட்டே இருந்தது. வெளியில் காவலுக்கு வச்சுருக்கிற எங்கள் குலதெய்வம் அவர் சப்பானி மாடங்கிறது, அவர் எனக்கு காவலுக்கு வெளியில் தான் வைக்கணுங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு வந்தது. அதனால் மேற்கு திசையை பார்த்து அந்த இடத்துல உட்கார வச்சேன். இந்த எல்லையில் இருக்க எல்லை தெய்வம் விருப்பப்படி தான் இந்த எல்லையில் இந்த கோவில் இது பண்ண முடிஞ்சது. அவங்களுக்கு எல்லாருக்குமே விருப்பம், சம்மதம் கேட்டு அந்த மாதிரி தான் இது பண்ண முடியும். மிக முக்கியமாக சாமியோட விருப்பம் தான் எல்லாமே. அவர் தான் அவங்கள வந்து நாங்கள் சாமியை வந்து பூஜை பண்ணும்போதோ தெரியப்படுத்தும் போதோ அந்த சமஸ்கிருத மொழி அந்த மந்திர இதுகள்லாம் கிடையாது. அதை வந்து ஒரு அப்பா கிட்ட பிள்ளை பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் சொல்லி தான் அவரை அழைச்சி பேசுவோம். ஐயா முதலாளி, காவலாளி, என் நீதிமான் அப்படி இந்த மாதிரிலாம் சொல்லி அழைப்போம். அப்படி நான் பேசிகிட்டே இருக்கும்போது அவர் பேசுகிறதுக்கான ஒரு வார்த்தைகள் அதெல்லாம் கேட்கும், அதெல்லாம் சொல்லுவோம். நாங்கள் இப்படி சொல்லி தான் சாமியை அழைப்போம். அதே மாதிரி நாம் இந்த மாந்திரிக சாமி இது பண்ணுறோம், எங்களுக்கு அது தெரியும் இது தெரியும், அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே karuppasamy, அவர் மலர் பாதத்தில் இருக்கிற ஒரு கை குழந்தை நான், அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். எல்லாமே அவரை கேட்டு தான் செய்வோம். ஒவ்வொரு விஷயங்களும் அவர் அனுக்கிரகம் இல்லாமல் அவரோட அனுமதி இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டேன். எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீ வந்து என்னை வழி நடத்தணுங்கிறது மட்டும்தான் ஒரு அது மூலியமாக தான். அப்படி அவர் தெய்வ சக்தி மூலியமாக அவரோட மூலியமாக karuppasamy மூலியமாக எல்லா பிரச்சனைகளையும் அவர் காதில் சொல்லி அது மூலியமாக சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வேலைகள் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் முறைகள் இந்த மாதிரி இருக்குது. சில இடங்கள்ல இந்த மாதிரி இருக்கனால அதை கேட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. எல்லா தெய்வத்தை முதன்மையாக கேட்கணும், அந்த மண்ணில் உயிர் சக்தி இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரியான முறைகள் இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது. எல்லா முறைகளும் இது இப்படி இப்படி பண்ணலாங்கிறது தெரியும். எனக்கு தெரிஞ்சதுக்கு நம்ம தெய்வம் நமக்கு இது பண்ணால் போதுமானது அப்படிங்கிறது படி. அது இல்லாமல் சில பேர் சொல்லுவாங்க, அங்கே செய்வனை வந்தது, அவங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு, மாந்திரிகம் பண்ணாங்க, இது பண்ணாங்க, அது பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே கருத்து தான் எப்போவுமே. என்ன அப்படின்னா, நாம் வழிபடுற நம்மளோட குலதெய்வம் நம்மளுக்கு உயிராக நிற்கிற நம்மளோட இஷ்ட தெய்வம், நாம் இருக்கிற இடத்துல இருக்கிற எல்லா தெய்வம், இந்த 3 தெய்வமும் நமக்கு பலமாக நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா எந்த சக்தியும் எதுவும் எடுபடாது, எதுவுமே வேலை செய்யாது.
ம்.
இந்த 3 பேரும் பலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது, அதுவே போதுமானது. அது யாருமே சரியாக யோசிக்கிறது அதை இது பண்ணுறதில்ல. ஆனால் 3 பேரும், இந்த 3 தெய்வங்களும் நமக்கு துணையாக நிற்கணும். நம்ம கூட எப்போவுமே நம்மளை வழி நடத்துகிற மாதிரி அவங்கள நம்ம கரெக்ட் சரியாக கேட்டு எதனாலும் செய்யணும். செஞ்சிங்கன்னா எந்த ஒரு விஷயங்களும் எந்த ஒரு பாதிப்புகளும் முழுமையாக நம்மள்கிட்ட வந்து இது பண்ண முடியாது, எடுபடாது. வேற
சரி சாமி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறி சொல்வீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு குறி சொல்வீங்க?
அது வர்றதை பொறுத்து அவங்க வர்றது. வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு 3 நாளும் அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இது குறின்னு சொல்கிறதோட அருள்வாக்கு.
ம். ம்.
அவங்க பிரச்சனைகளை அவங்க வந்து சொல்லுவாங்க. சொல்லும் போது சாமியை பார்த்து, ஐயா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காங்க, இந்த பிரச்சனைகள் இருக்குதா என்னங்கிறத பாருங்கன்னு சொல்லும் போது அவர் காதில் சொல்லுவார். இந்த பிரச்சனையாக இருக்குடா, இதை சரி பண்ணி கொடு, இதுக்கு முறை இருக்குது, இது பண்ண முடியும், இதை செய்ய முடியாதுன்னு சொல்லுவார். சில பிரச்சனைகளுக்கு இதை சரி பண்ண முடியாது, இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்கும். ஆனால் நான் அதை முடியாதுங்கிறத நான் விட மாட்டேன். முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நான் எதுக்கு, நீங்கள் எதுக்கு, அவங்க நம்பி வந்துட்டாங்க, எப்படியாவது அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கணும். நிறைய விஷயம் நிறைய தடவை என்ன இருக்குதுன்னா, சில விஷயம் சில இதை கேட்கும் போது, பிரச்சனைகள் கேட்கும்போது இது ரொம்ப இதுவாக இருக்குடா, இது வந்து சரி வராதுங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகள் வரும். அப்போ நான் விட மாட்டேன். அதுக்கு எதுக்கு நான் இருக்கிறேன், நம்ம நம்பி வந்துட்டாங்க, கண்ணீர் விடுறாங்க, எப்படியாவது நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நீங்கள் சரி பண்ணி தான் தீரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டால் அந்த பிரச்சனைகள் சரியாக இருக்குது. அப்போ நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்தி போராடுனா எதையுமே அவங்கள்ட்ட இருந்து நம்மளால் சரி பண்ணிக்க முடியும், அவங்களிருந்து அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும். அந்த ஒரு நோக்கமாக அந்த அளவுக்கு ஒரு வேகமாக சாமிகிட்ட போராடுற குணங்கள் நிறைய பேர்கிட்ட இல்லை. வந்தேன் கேட்டேன், எனக்கு நடக்கலை, அதனால நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், நான் இங்கே அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், அங்கே போய் பார்த்தேன், இங்கே போய் ஒருத்தரை பிடிக்கணும், உறுதியாக பிடிக்கணும், அவரால் சரி பண்ண முடியாது, இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத உறுதியாக நம்பணும். நான் என்னோட நம்பிக்கை எல்லாமே அவர் தான். இவரால் முடியாது, வேறு யாரால வேறு எதை பண்ண முடியும்? உயிருக்கு உயிரான உன்னதமான மிகப்பெரிய தெய்வம் இவர், எல்லாத்துக்கும் அதிபதி.
ம்.
நான் நிறைய விஷயங்களில் உணர்ந்திருக்கேன் அவரோட சக்தியையும் அருளையும். அதனால் இவங்களால முடியாது, எதுவும் யாராலையும் முடியாது, அதனால் போராடணும். அவர் வந்து சொன்னார்னா கோயிலில் வந்து விளக்கு போடணும், சுற்றி கும்பிடணும், நீங்கள் எப்படியாவது சரி பண்ணுவீங்க, எனக்கு சரி பண்ணி தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுதலை வைக்கணும். நிச்சயமாக சரியாகும், சரி பண்ணி தருவார். அவரால் முடியாது எதுவுமே கிடையாது.
சரி சாமி. இப்போ வந்து நீங்கள் நிறைய பேரோட பிரச்சனைகள் சரி பண்ணியிருக்கேன், அதில் நிறைய கஷ்டமான பிரச்சனைகளும் வரும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நிறைய வரும்.
அதில் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டமாக வந்து உணர்ந்த ஒரு பிரச்சனை, ஆனால் நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு பிரச்சனையை நீங்கள் சொல்ல முடியுமா?
ஒன்று மட்டும் இல்லை, அதில் அது நிறைய பிரச்சனைகள்.
ஏதாச்சும் முக்கியமான ஒன்று.
முடியாது முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம், பிழைக்க முடியாது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய பேருக்கு.
ம்.
பிழைக்க முடியாதுன்னு சொன்னவங்க டாக்டர்கிட்ட போய் பார்த்து டாக்டர் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்கள், என்ன செய்யணுமோ அதெல்லாம் பாருங்கள், முடியாது, இவங்களை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு 50 பேருக்கு மேலே அந்த மாதிரி காப்பாற்றப்பட்டிருக்குது நம்ம சாமியால்.
ம். ம். ம்.
அதுதான், அதை நான் உறுதியாக சொல்லுவேன். அதுவும் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க ஒருத்தவங்க முடியாதுன்னு சொன்னதெல்லாம் நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருந்து தகவல் வந்திருக்கு. டாக்டர் சொல்லிட்டாங்க முடியாதுன்னு. அவங்க என்ன சொல்றாரு, நம்மகிட்ட ஒரு டாக்டர் இருக்கு, நம்ம சாமி சரி பண்ணுவார், அவரால் முடியாது என்ன இருக்குது, பேர் சொல்லுங்கள், நான் தர்ற கனியை கொண்டு போய் அங்கே போய் வைங்க, சாமியை நினச்சி வேண்டிக்கோங்க மாற்றுவாருன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அப்படியே மாறும் அந்த விஷயங்கள்.
ம்.
என்னன்னு தெரில, என்ன நடந்துன்னு தெரில, அவங்களுக்கு வந்து பொழைச்சிக்கிட்டாங்க, சரியாயிடுச்சு, ஒரு வாய்ப்பு இருக்குது, காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த வார்த்தைகள் வரும்.
ம்.
அவர்கிட்ட இருந்து விபூதியும் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான், வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. சாமியை மனசார உருக்கி வேண்டிக்கிட்டு அவங்க பேர் சொல்லி அந்த பழமும் திருநீரும் கொடுத்து அனுப்புவேன். அங்கே கொண்டு போய் அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வைங்கன்னு மட்டும் சொல்லுவேன். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. அப்படியே மாறும். காப்பாற்றப்பட்டிருக்கு, நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு.
மோஸ்டா உங்ககிட்ட வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள் சொல்லி உங்ககிட்ட வருவாங்க?
உடம்பு சரியில்லாத பிரச்சனைகள், சில கடன் பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து குழந்தை பாக்கியத்தில் நிறைய மன கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க.
ம். ம். ம்.
நிறைய பேர் நிறைய வார்த்தைகள் இல்லைன்னு சொல்கிறது, நிறைய பாதிப்புகள் அதில். அது ரொம்ப மனசை காயப்படுத்தியிருக்கும். அந்த குழந்தை இல்லாத இதுகள் பிரச்சனைகள் வந்து ரொம்ப காயப்படுத்தியிருக்கும்.
ம்.
அதை மாற்றுறது. அப்புறம் உடல்நிலையில் பிரச்சனை இல்லை, முடியாதுன்னு சொன்னோன்னா உடஞ்சி போய் உட்கார்ற, நம்ம கூடவே உறவாக உலகமாக இருக்கிற ஒருத்தவங்க வந்து முடியாது, இது நம்மளை விட்டு போக போகிறாங்கன்னு சொல்லும் போது வர்ற அந்த வலியையும் அந்த வேதனையும் கூட எதுவுமே பெருசு கிடையாது. அது வந்து நிறைய வரும். அது அதே மாதிரி வருவாங்க. அதை எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி மாற்றிருக்கிறோம். அந்த மாதிரி பிரச்சனைகள் சரி பண்ணப்பட்டிருக்கு. அதுதான் மிக முக்கியமானது. அதுதான், அதுக்கு தான் ரொம்ப இறங்கி சாமிகிட்ட போராடி வேண்டி அதெல்லாம் சரி பண்ணுவோம். இந்த குழந்தை பாக்கியம், திருமணமாகாமல் இருக்கிற பிரச்சனைகள், திருமணமாகாமல் சில காரிய தடங்களால் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கோம். அதெல்லாம் சாமி மூலியமாக பேர் சொல்லி சரி பண்ணி கொடுப்போம். அம்மன் வந்து பேச்சியம்மன் இருக்காங்க. இவங்க வந்து பேர் காலத்துக்கு பேர் போனவங்க. குழந்தை பாக்கியத்தை, அதாவது குழந்தை பிறக்கும் போது சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிறக்கிறதுல வராது, தலை வலி இருக்கும், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு சக்தி அந்த அம்மனுக்கு உண்டு. குழந்தை பாக்கியம் கொடுக்குறவங்க, குழந்தை பாக்கியத்தில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணுறவங்க, மாங்கல்யத்துலேயும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அம்மனுக்கு வந்து ஒரு பொட்டு தாலி, அம்மனுக்கு அம்மன் இவங்க இது பண்ண பேர் சொல்லி ஒரு பொட்டு தாலி எடுத்து போட்டால் அதுக்கப்புறம் அந்த மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது.
ம்.
நிறைய தடையாக இருக்கிறவங்க அந்த பொட்டு தாலி எடுத்து வச்சு போட்டு இந்த அம்மனுக்கு போட்டுட்டு நடத்திட்டு இருக்காங்க. நடக்குது அது. அது இல்லாமல் கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து இந்த மாந்திரிக பேய் முடிச்சது, சில பிரச்சனைகள் சரி பண்ண முடியாததெல்லாம் சுற்றி போட்டு சரி பண்ணி விடுவோம்.
ம். சுத்தி போட்டாலுமே பேய் பிடிச்சது போயிடுமா?
ஒரு விபூதியிலையும் சரியாயிடும், ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாலும் சரியாயிடும். நான் சாமியோட கையில் இருக்கிற அந்த பிரம்பை எடுத்து நெத்தியில் தலையில் வச்சாலே ஒரு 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 சில பிரச்சனைகள் சரியாயிடும்.
ம்.
நிறைய பிரச்சனைகள், பேய் பிசாசு பிரச்சனைகள் உள்ளே வராது, சரிங்களா?
ம்.
வெளியில் நிற்கும், அந்த அளவுக்கு இதுவாகாது. ரொம்ப பாதிப்பான விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் முறைகள் பண்ண வேண்டியிருக்கும். அதுவும் இதுவாகலைன்னா தேங்காய் முட்டை எலுமிச்சம்பழம் இங்கே இருக்கும், அதை நம்ம சுற்றி போட்டு இது பண்ணிடுவோம். சுற்றி போட்டால் அதில் சரியாயிடும்.
இப்போ இந்த கோயில் நீங்க கட்டியிருக்கீங்க. இந்த karuppasamy தான் இங்க ஸ்பெஷலே. இவரோட சிறப்புகள் என்ன?
காவல் தெய்வம்.
ம்.
எல்லா தெய்வங்களுக்கும் காவல் அவர். அது வந்து சபரிமலையில் இருக்க ஐயப்ப சாமிக்கு காவல், மாடன் கோயிலில் நிறைய கோயில்களில் மாடனுக்கு காவலாக இருப்பார்.
ம். ம்.
அதுக்கப்புறமா சந்தன மாரியம்மன், மாரியம்மன் அம்மன் கோயிலில் காவலாக இருப்பார். ஒரு கிராமங்கள், ஒரு ஊருக்கு தெய்வங்கள், கிராம தெய்வங்கள், கிராமத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கிராமமாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல எல்லை காவலாக இருக்கும் அமர்ந்திருப்பார்.
ம்.
அதை வந்து காவல் தெய்வம், மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர். இவருக்கு வந்து எந்த விதமான ஒரு விஷயங்களும் பெரிய பாதிப்புகளும் அதிகம் எதுவுமே எதுவாகாது. தெய்வங்களுக்கு காவல் காக்கிற தெய்வம். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னா தெய்வத்துக்கே காவல் இருக்கிற ஒரு காவல் தெய்வம் இந்த இடத்துல இருக்கிறார்.
ம்.
இதுதான் அவரோட சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு. அம்மன் வந்து தெய்வங்களுக்கெல்லாம் தாய். பேச்சியம்மன்கிறவங்க வந்து எல்லா சாமிக்கும், சொல்லமாட சாமிக்கு, கருப்பசாமிக்கு எல்லாருக்குமே வந்து தாய். அப்படி எல்லா தெய்வங்களுக்கும் தாயாக இருக்கிற ஒரு அம்மாவும் இது. இவங்க ரெண்டு பேரும் வந்து பையனும் அம்மாவும், அம்மாவும் பையனுங்கிற இதுதான் முறைகள் தான். இது இவங்க எல்லாத்துக்குமே தெய்வத்துக்கே ஒரு தாயான ஒரு அம்மா அங்கே உட்காந்துருக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி சாமி வந்து எல்லா தெய்வங்களுக்கும் காவல் தெய்வம் உட்காந்துருக்காங்க. இதுதான் பலன். இவங்களுக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். எந்த ஒரு பிரச்சனைகளும் சரியாக்கக்கூடாத பிரச்சனைகள் இங்கே இருக்காது. இங்கே உள்ளே வந்துட்டாங்கன்னா சரியாக்கிடுவாங்க. சரியாக்கக்கூடியவங்களை தான் வர வைப்பாங்க. நமக்கு எங்கே போனாலும் முழுமையான அதிகமான நம்பிக்கை இருந்தால் போதுமானது. மனுஷ சக்திக்கு மிஞ்சின ஒரு சக்தி ஒன்று இருக்குது, இறை சக்தி. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுக்குவாங்க. அந்த பேர் நான் இந்த சாமி கும்பிட்றேன், சிவன் கும்பிட்றேன், அல்லாஹ் கும்பிட்றேன், இது இயேசு கும்பிட்றேன், எது வேணாலும் கும்பிடலாம் எல்லாம். ஆனால் மனுஷ சக்திக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்குது. நான் அந்த சக்திக்கு கருப்பசாமின்னு பேர் வச்சுருக்கிறேன். அதை முழுமையாக நம்புகிறேன். உணர்வாக நீ தான் எல்லாமே நினைக்கிறேன். நம்மளோட நம்பிக்கைகள் அதிகமாக அதிகமாக அந்த தெய்வம் பேசுகிறாங்க, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறாங்க, நம்ம நினைக்கிற எல்லாம் நடத்தி தராங்க. இதுதான் அந்த நம்பிக்கைக்குள்ளே தான் இருக்குது. நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருப்போம், ஒரு சைடில் ஒரு கல் ஒன்று கிடக்கும். அந்த கல் செங்கல் நினச்சி அந்த கல்லை செங்கலாக நினச்சிட்டு நம்ம போயிட்டே இருப்போம்.
ம்.
அதே செங்கலை எடுத்து கொண்டு போய் வச்சு அந்த செங்கலுக்கு நல்லா குளிப்பாட்டி அபிஷேகம் பண்ணி மலர் மாலை எல்லாம் வச்சு அந்த செங்கலுக்குள்ளே எங்களோட குலதெய்வம் karuppasamy இருக்குது, எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரர் அந்த கல்லுக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னு மன உரிமையோடு நீங்கள் அதை வழிபாடு பண்ணும்போது அந்த கல் பேசும். அந்த தெய்வம் முன்னாடி வந்து நிற்கும். அந்த கல்லுக்குள்ளே அந்த தெய்வம் பேசும். அதோட நம்ம நம்பிக்கையை சார்ந்து தான் அந்த இறை வழிபாடுகள் இருக்குது. முழு நம்பிக்கையோட போராட்டத்தோட நம்ம ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அது நிச்சயமாக பேசும், நன்மைகள் தரும். அதுக்கு நிறைய சோதனைகள் கொடுப்பாங்க அவங்க. நம்மளை விலகி போகிற மாதிரியோ, நம்ம என்னடா ஏன் சாமி கும்பிட்டோம், நமக்கு எதுக்காக இந்த மாதிரிலாம் கஷ்டம் வருது, கஷ்டம் கொடுப்பாங்க, சோதனை கொடுப்பாங்க. அதை தாண்டி வரணும், எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வரணும். அந்த நம்பிக்கை, அந்த நம்ம உணர்வாக நின்று அந்த அந்த செங்கலை எடுத்து வச்சு அந்த எங்கள் குலதெய்வம் எங்கள் சாமி இருக்குன்னு நினச்சி கும்பிட்டோம்னா, நம்ம ரொம்ப ஆத்மார்த்தமாக உள்ளேருந்து வழிபாடு பண்ணோம்னா நிச்சயமாக அந்த தெய்வம் பேசும். அவங்க நமக்கு துணையாக நிற்பாங்க. நம்மளோட நம்பிக்கைக்கு பின்னாடி தான் இருக்குது. அது அந்த நம்பிக்கையோ அந்த எண்ணங்களோ நிறைய பேருக்கு நிறைய நேரங்களில் முழுமையாக இருக்கிறது இல்லை, இருக்குது இல்லாமல் எந்த கோயில்களுக்கும் போகிறதில்ல, கும்பிட்றதில்ல, இது பண்ணுற நிலையாக ஐயோ போனால் சரியாகலை, இங்கே போனால் சரியாகலை, அதை நினச்சேன் சரியாகலை, இதை நினச்சேன், இதை நினச்சேன், இதுக்காக வந்தேன், இதை நடக்கணும், நடத்தி தருவீங்க, உங்களை நம்பி வந்திருக்கேன், எனக்கு நீங்கள் செஞ்சே ஆகணுன்ற ஒரு அன்போட ஒரு ஆத்மார்த்தமாக கேட்க சொல்லுங்கள், எந்த பிரச்சனைகளும் சரியாகும். அதனால தான் குலதெய்வ வழிபாடு. அதே மாதிரி குலதெய்வம் கூடவே இருந்தது, நமக்கு துணையாகவே பாதுகாப்பாக பலமாக இருந்ததுன்னா எந்த ஒரு நெகட்டிவ் எந்த பாதிப்பும் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே நடக்காது. எப்பவுமே நமக்கு பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். அதை நிறைய பேர் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு ஒன்றும் போக முடியாது, அங்கே சில பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா குலதெய்வம் என்னங்கிறதே தெரியாது, குலதெய்வ வழிபாடை சரியாக பண்ண முடியாது.
ம்.
அதுக்கான ஒரு மாற்று ஒரு வழி தான் நம்ம சாமி. இங்கே வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு இங்கே வந்து பொங்கல் வச்சு, ஐயா எங்கள் குலதெய்வத்தை பார்க்க போக முடியல, எனக்கு நீங்கள் அதை ஏற்றுக்கணும், என் குலதெய்வம் ஏற்றுக்கணும், எனக்கு நன்மை தரணும், நீங்கள் அதை வழி நடத்தணும்னு சொல்லி இங்கே வந்து வழிபாடு பண்ணலாம்.
ம்.
ஊருக்கு போக முடியாதவங்க இங்கே வரலாம். போய் வழிபாடு பண்ண முடியாமல் சில குடும்ப பிரச்சனைகளில் குலதெய்வமே வழிபாடு பண்ண முடியாமல் இருக்கும். சிலருக்கு முன்னோர்களுக்கு யாருக்குன்னே தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து வழிபாடு பண்ணலாம். நம்ம வந்து சாமிக்கிட்ட நின்று சொல்கிற சங்கல்பத்தில் தான் இருக்குது எல்லாமே. என்னோட குலதெய்வத்தை எனக்கு என்ன எதுன்னு பண்ண முடியல, ஆனால் ஒன்று எல்லாமா நினச்சி எனக்கு வழிபடுறேன், எனக்கு அவங்களோட சக்தியும் கிடைக்க வச்சு நீயும் பாதுகாப்பான்னு என்னை காப்பாற்றி கொடுக்கணும், எங்கள் பிரச்சனையிலேருந்து எங்களை மாற்றணும், வழி நடத்தணும், எங்களை காப்பாற்றி தரணும் அப்படிங்கிறத நல்லா ஆத்மார்த்தமாக ஒரு நாளை படுத்தி சொன்னாலே போதும்.
ம்.
எந்த மந்திர மந்திரங்களும் தேவை கிடையாது. உண்மையான அன்புக்கு முன்னாடி வேறு எதுவுமே கிடையாது. இவருக்கு வந்து உண்மையான வார்த்தைகள் பேசுகிறது தான் மிக முக்கியமாக பிடிக்கும். அதுவே அதிகமானது. அது சொன்னாலே போதுமானது. சரிங்களா?
சரிங்க ஐயா, கருப்பசாமியை பத்தி எங்களுக்கு வந்து கருப்பசாமியோட சிறப்புகள்லாம் எங்களுக்கு சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.